அன்பு உறவுகளே, இன்று தேனி மாவட்டம் வீரபாண்டி என்ற கிராமத்தில் நமது பழமை வாய்ந்த தமிழ் மொழி சார்ந்த ராணி மங்கம்மாள் சத்திரம் இங்கே அமைந்துள்ளது. இந்த சத்திரம் திருமணம் செய்வதற்காக அனைத்து சமூகத்திற்கான ஒரு சத்திரமாக அமைக்கப்பட்டிருக்கிறது. முதல் மரியாதை வந்து நம்ம நாயக்கர்களுக்கு முதல் மரியாதை சத்திரம் உண்டு, கோவிலுக்கும் சத்திரம் உண்டு. ஆனால் இது பாழடைந்து கிடக்கிறது. இதை புதுப்பிப்பதற்காக அறநிலையத்துறையிடம் நாங்கள் பலமுறை மனு கொடுத்திருக்கிறோம். அது மட்டுமல்ல, இன்று நேரில் பார்த்து தெலுங்கர் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நமது இனச்சார்ந்தவங்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து இதற்கான முடிவை எடுக்க வேண்டும் என்பது என்னுடைய நோக்கம். அனைவரும் ஒன்று சேர்ந்து நீங்க இதுல ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, ராணி மங்கம்மாளுடைய சத்திரம் தமிழில் மொழிபெயர்ந்திருக்கிறது. இப்பொழுது வந்து பொய் தமிழ் தேசியவாதிகள் வந்து தமிழ்நாட்டில் பேசிக் கொண்டிருக்கிறார். எத்தனையோ திருத்தலங்கள் தமிழ்நாட்டில் இருந்திருக்கிறது. ஆனால் எல்லாம் திருத்தலங்களும் தமிழ் மொழியில தான் அச்சிட்டப்பட்டிருக்கிறது. கல்வெட்டுக்களே கூட எத்தனை நூற்றாண்டுகளுக்கு பிறகு கூட தமிழ்ல தான் அச்சிட்டப்பட்டிருக்கு. ஆனா வந்து தெலுங்கர்களை வந்து கொச்சப்படுத்தி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப எந்த அளவுக்கு வந்து மன்னர்கள் ஆட்சி புரிந்தார்கள், தமிழ் மொழியை மட்டும் முதன்மை மொழியாக வைத்திருக்கிறார்கள். ஆனால் இன்று நம்மளை வந்து கொச்சப்படுத்தி பேசிக் கொண்டுள்ளார். நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த தமிழக மண்ணில் நிறைய விஷயங்கள் பகிர்ந்து கிடக்கிறது. அதை நம் எடுத்து தமிழக மண்ணில் இந்த தமிழ்நாட்டில் அனைத்து பகுதிகளும் நாம் அனைவரும் ஒன்றுதான் என்று காமிக்க வேண்டும். தமிழ்நாட்டில் தமிழ் மொழியை சார்ந்தவதான் மன்னர்கள் ஆட்சி புரிந்தார்கள். தெலுங்கு என்ற ஒரு தனி பிம்பத்தை வைத்துவிட்டு ஆட்சி செய்வதில்லை. தமிழுக்கான மொழி இதுக்கு அடையாளமா இருக்குது. ராணி மங்கம்மாளுடைய சத்திர அடையாளமா இருக்குது. எல்லா இடங்களிலும் தமிழ் பெயர் கொண்டுதான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிறது. தெலுங்கு மட்டும் என்று இதுவரைக்கும் எந்த மன்னர்களும் ஆட்சி ஆளவில்லை. தமிழ் தான் உண்மை மொழியாக வந்து இங்க பதிவு செய்திருக்கிறார்கள். அப்ப தமிழுக்காக மட்டும்தான் அதிகமாக மன்னர்கள் ஆட்சி புரிந்திருக்கிறார்கள், தெலுங்குக்காக ஆட்சி புரியவில்லை. ஆனால் இது வந்து தெலுங்குகள் வந்தியர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. தமிழ் முதன்மைதான் என்பதை நாங்கள் சொல்கிறோம். ஆனால் தெலுங்குக்காக தெலுங்கு மொழி இருக்கிறது, அதுக்காக நாங்கள் பாடுபட வேண்டும் என்பது அனைவரும் ஒன்று சேர்ந்து பாடுபடுவோம். இன்று தமிழ்நாட்டில் மன்னர்கள் ஆட்சி செய்த பகுதியில் எல்லா இடத்திலும் தமிழ் பலகைகள் தான் மொழிபெயர்ந்திருக்கிறது. அதே போல எங்கெங்கெல்லாம் வந்து மறைந்திருக்கிறதோ அந்த தமிழ் மொழிபெயர்க்கெல்லாம் எடுத்து அந்தந்த அரசாங்க ரீதியாக வலிமைப்படுத்தி செய்ய வேண்டும் என்பது இங்கே தெலுங்கர் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்வோம். அனைத்து தமிழ் தெலுங்கர் என்று கட்டமைப்பு இல்லாம ஒரே தமிழ்நாடு என்ற அமைப்புக்குள் இருக்கிறோம். இதில் வந்து பொய் தமிழ் தேசியவாதம் பேசிக் கொண்டிருக்கிறவர்கள் மத்தியில் ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன். நாங்கள் எப்பொழுதும் தமிழுக்காக பாடுபட்டே தான் கொண்டிருக்கிறோம். இருந்தாலும் உணர்வோடு தெலுங்கு என்ற உணர்வும் சேர்ந்து தமிழோடு சேர்ந்து பயணிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கம். வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழும் தெலுங்குமாக இருக்கட்டும்.